நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மரண அடி தந்த உச்ச நீதிமன்றம். வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் சென்றவர்கள் கதறல். உச்ச நீதிமன்றமானது மரண அடி தந்தது என்று நாம சொல்றோம். ஆனா முதல்வரிலிருந்து ஏன் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் எங்களுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்ட சில அறிவிப்புகளை அவங்களும் வரவேற்றிருக்கின்றார்கள். அதே மாதிரி பாஜகவும் உச்ச நீதிமன்றம் போட்டிருக்கக்கூடிய அதிரடி உத்தரவுகளை வரவேற்றிருக்கின்றார். குறிப்பா கிரண் ரிஜிஜு அவர்கள் ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, பாராளுமன்றத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் வரவேற்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு தீர்ப்பை ரெண்டு பேரும் வரவேற்கின்றார்கள் என்றால் அதுல யாருக்கு தான் வெற்றி? அப்படி என்ன உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குது? அது விரிவா இந்த வீடியோவில் பார்த்துடலாமா? அப்படி பார்த்தா தான் யாருக்கு மரண அடி என்ற விஷயமும் உங்களுக்கு புரியும். முதல்ல 1995 காங்கிரஸ் அரசாங்கமானது வகுப்பு திருத்த சட்டத்தை கொண்டு வருது. அந்த சட்டத்துல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. அதற்கு மாற்றாக அந்த சட்டத்திலே சில சரத்துக்களை பாஜக அரசாங்கம் திருத்தம் கொண்டு வருது. அந்த திருத்தத்தை எதிர்த்து தான் 72 கட்சிகள் உச்ச நீதிமன்றம் சென்றது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் BR Gavai அவர்களுடைய அமர்வுல விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக விசாரித்தார்கள். முதல்ல இந்த சட்ட திருத்தத்துக்கு ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்றமானது தடை விதித்தது. என்ன விசாரணை நடந்துகிட்டு இருக்கிறது? விசாரணை நடந்துகிட்டு இருக்கின்ற பொழுதே வகுப்பு திருத்த சட்டத்தை நீங்க அமுல்படுத்தினீங்கன்னா அதனால விசாரணை முழுமையா நடைபெற்று முடியட்டும், அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குதோ அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பிறகு நீங்க வகுப்பு திருத்த சட்டத்தை அமுல்படுத்தலாம், அது வரைக்கும் நாங்கள் இடைக்கால தடை விதிக்கிறோம் அப்படின்னு உச்சநீதிமன்றமானது முதல்ல இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனவங்களுக்கு பெரிய வெற்றி, ஒரு இடைக்கால தடை விதித்தது. அதனால அன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க, குறிப்பா காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள்லாம் வெற்றி வெற்றி என்று கொண்டாடினாங்க. அப்போதே பாஜக இருக்கிறவங்க சொன்னாங்க, ஏங்க எப்போதும் விசாரணையின் போது தடை விதிக்க தான் செய்வாங்க, போக போக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து சொல்ல சொல்ல உச்ச நீதிமன்றமானது தான் விதித்த தடையை நீக்கிடும், பாருங்க வகுப்பு திருத்த சட்டமானது அமுலுக்கு வரும் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு திமுக கேட்டதும் காங்கிரஸ் கேட்டதும் விஜய் அவர்கள் கேட்டதுக்கும் எதிர்மாறாக அற்புதமான ஒரு தீர்ப்பை வழங்கிச்சு. வகுப்பு திருத்த சட்டத்தை முழுவதுமாக தடை செய்ய முடியாது, அதுக்கு என்ன முகாந்தாரம் இருக்கிறது?
1995ல காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற வகுப்பு திருத்த சட்டத்துல சில சரத்துக்களை மட்டும்தான் திருத்தியிருக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் அரசாங்கம் அன்றை கொண்டு வந்த வகுப்பு திருத்த மசோதா சட்டமானது சரியில்லையா? அதனால என்னென்ன திருத்தங்கள் கொண்டு வந்தாங்களோ அந்த திருத்தங்கள் இன்றைய நிலைக்கு ஏற்புடையதா இல்லையா, அதை மட்டுமே நாம விசாரிப்போம். விசாரிச்சுட்டு பிறகு நாம அந்த திருத்தங்களுக்கெல்லாம் தடை விதிக்கலாமா இல்லை என்று முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வகுப்பு திருத்த மசோதாவுக்கு முழுவதுமாக தடை விதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கருதுனாங்க இல்லையா, அத்தனை பேர் முகத்திலையும் கரிய பூசி இருக்குது, மரண அடியை கொடுத்திருக்குது. முதல்ல அபிஷேக் மனு சிங்வி அவர்கள், அவர் உச்சநீதிமன்றத்துல காங்கிரஸ் சார்பிலும் சரி எதிர்க்கட்சி சார்பிலும் சரி என்ன வாதத்தை வச்சாருன்னு கேட்டீங்கன்னா, வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை அமுல்படுத்துவதற்கு முழுமையான தடை விதிக்கணும் அப்படின்னு கேட்டாரு. அதையும் நீதிமன்றம் வந்து கேட்டுக்கொண்டது. அதே மாதிரி திமுக சார்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் வந்து இந்த சட்டம் எதை மாதிரி இருக்குன்னு பார்க்கும்பொழுது, அவசர காலத்துல பொது சுகாதாரம் பொது ஒழுங்கு கெட்டு போயிடும் இல்லையா, அதற்காக கடுமையான சட்ட திட்டங்களை போட்டு நடைமுறைப்படுத்துவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. சுருக்கமா சொல்ல போனோம்னா, எமர்ஜென்சியின் போது எந்த அளவுக்கு ஒடுக்குமுறையை கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி ஒரு மதத்துக்கு எதிராக சட்ட மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அதனால வகுப்பு திருத்த மசோதாவை ஒட்டு மொத்தமாக நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க இந்தியா முழுவதும் பயணப்பட்டங்க. இந்த வகுப்பு திருத்த மசோதா தொடர்பாக மக்களிடையே கருத்து கேட்க வேண்டும் என்று சொல்லிட்டு 38 முக்கியமான நகரங்கள்ல கூட்டம் போட்டங்க. 98.2 லட்சம் மக்கள் இடத்துல நாங்க இந்த வகுப்பு திருத்த மசோதா தொடர்பாக ஏதாவது திருத்தம் வேணுமா, உங்களுடைய கருத்து ஏதாவது தெரிவிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு 98.2 லட்சம் மக்களிடத்துல கருத்து கேட்டோம். கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்டவர்களிடத்துல நாங்க கருத்து கேட்டோம். அது மட்டும் கிடையாது, நாங்க பார்லிமெண்ட்ல இரு அவையிலும் கிட்டத்தட்ட 100 அமர்வுக்கு மேலாக நாங்க இந்த சட்ட திருத்த மசோதா தொடர்பாக விவாதம் செய்தோம். அதுல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லா பிரதிநிதிகளும் வந்து பாத்தீங்கன்னா கருத்து தெரிவித்தார்கள். இப்படி பலதரப்பட்ட மக்கள், பல கூட்டங்கள், பல கருத்துக்கள், பல திருத்தங்கள். பார்லிமெண்ட் கூட்டுக்குழு இருக்கு இல்லையா, அந்த கூட்டுக்குழு அமைச்சு என்ன பிரச்சனை என்று சொல்லிவிட்டு அந்த கூட்டுக்குழு மூலமாக விவாதம் நடத்தப்பட்டு அதற்கு பிறகுதான் 2 அவையிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டத்தையே ஏற்றணும். அதற்கு பிறகுதான் நடைமுறைக்கு வந்தது. இவ்வளோ விஷயங்களும் செஞ்ச பிறகு இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து ஐயா இந்த சட்டத்தை ஒட்டுமொத்தமா முடக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதுல தவறுகள் இருப்பின் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய எம்பிக்களே சுட்டி காட்டியிருக்கலாம். ஆனா அங்கெல்லாம் சுட்டி காட்டாம இங்க நீதிமன்றம் வந்திருக்காங்கன்னா அதுல ஏதோ உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அட்டார்னி ஜெனரல் அவர்கள் கருத்து வச்சாங்க. இப்படி ரெண்டு பேருடைய கருத்து கேட்டாங்களா? கேட்டுட்ட பிறகு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஒரு தடையை விதிச்சாங்க. என்ன தடை அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒருத்தர் வகுப்பு செய்கின்றார் என்றால் 5 ஆண்டு காலம் அவர் இஸ்லாமியராக இருந்திருக்க வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றமானது ஒரு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது. ஒரு இடைக்கால தடை தானே அன்றி நிரந்தரமான தடை இல்லை. ஏன்னா இஸ்லாமியர்கள் என்பதற்கான வரையறை வந்து பார்த்தீங்கன்னா வரையறுக்கின்ற வரைக்கும் இந்த தடையானது தொடரும். இப்படி இருந்தா இஸ்லாமியர்கள், இப்படி இருந்தாங்கன்னா இஸ்லாமியர்கள் இல்லை அப்படின்ற வரையறை இருக்கணும். அந்த வரையறை இருந்துச்சுன்னா தான் நீங்க அவர் வகுப்பு செய்யணுமா இல்லை என்று முடிவெடுக்க முடியும். அதனால இஸ்லாமியர்கள் என்றால் யார் என்பதை வரையறுக்காத முன்னாடி நீ 5 ஆண்டு காலம் இஸ்லாமியராக இருந்தினா வகுப்பு செய்யலாம் என்று சொல்வதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, ஒரு நிலம் அரசு நிலம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அரசு அதிகாரி ஆமா இது அரசு நிலம்தான் என்று சொல்லி ஆய்வு நடத்தி அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கின்ற வரைக்கும், ஆதாரத்தை கொடுக்கின்ற வரைக்கும் அந்த சொத்தை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு ஒரு தடையை விதித்திருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக இது அரசாங்க நிலம் என்று அதிகாரிகள் முடிவு பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், உடனடியாக அந்த நிலத்தை அரசாங்கம் கைப்பற்றிக் கொள்ளலாம். ஆனா இப்போது அது அரசு நிலம் என்பதற்கான ஆவணங்களை ஒப்படைக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் அதை அரசாங்கம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா இது வகுப்பு சொத்தா இல்லையா, இரண்டாவது வகுப்பு பயனாளர்களா இவங்கெல்லாம் அப்படின்னு முடிவு செய்வதற்கு கலெக்டருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இப்போ கலெக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி மனித உரிமையில, மத உரிமையில ஒருத்தர் எப்படி தலையிட முடியும்? அதனால வகுப்பு விஷயத்துல கலெக்டருக்கு எந்தவித பங்கு இருக்கக்கூடாது என்று சொல்லிட்டு அதிரடியான தடையை விதிச்சிருக்கிறாங்க. கடைசியில மத்திய அரசாங்கத்தினுடைய வகுப்பு போர்டுல 4 பேருக்கு மேலாக இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மாநில வகுப்பு போர்டுல 3 பேருக்கு மேலாக யாரும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதன் மூலமாக மத்திய தலைமை வகுப்பு போர்டுல பெரும்பான்மையானோர் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களே இருப்பாங்க. அதே மாதிரி மாநிலத்தினுடைய தலைமை வகுப்பு போர்டுல 3 பேர் தான் மற்ற சமூகம், மற்ற அத்தனை பேருமே வந்து இஸ்லாமியர்கள் இருக்கலாம் அப்படின்ற திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் வகுப்பு திருத்த மசோதாவை உச்சநீதிமன்றமானது முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. 3 அல்லது 4 திருத்தங்களுக்கு மட்டுமே வந்து இடைக்கால தடையானது விதிக்கப்பட்டிருக்குது. அது கூட நிரந்தர தடை இல்லை. அதனால்தான் கிரண் ரிஜிஜு அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகத்தில் வந்து பார்லிமெண்ட் தான் சட்டம் இயற்றும். அந்த சட்டத்தை எந்த ஒரு நீதிமன்றமும் செல்லாது என்று அறிவிக்கவே முடியாது. இப்போவும் உச்ச நீதிமன்றமானது அதைத்தான் உறுதிப்படுத்தியிருக்கிறது. பார்லிமெண்ட் இயற்றின சட்டத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளவில்லை, சிறு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் அந்த சட்டத்தை ரத்து செய்யவில்லை. எதிர்க்கட்சிகளுக்கு பெருத்த ஏமாற்றம். அது மட்டும் இல்ல, சில சரத்துகளுக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறாங்க. அந்த தடை என்ன என்று ஆராய்ந்து நாங்க பிறகு உச்ச நீதிமன்றத்தை சரியான விளக்கம் அளிக்கின்ற போது அந்த தடைகள் நீக்கப்படும்.
அப்படின்னு கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஸோ உச்சநீதிமன்றமானது எங்கள் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இருப்பதனால நாங்கள் அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து வளர்ச்சிக்கு அழைத்து செல்ல போகிறோம், நீதியும் நிலைநாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த வகுப்பு திருத்த மசோதா ஒட்டுமொத்தமாக நாசம் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக எதிர்கட்சிகள் கூட்டு சரி பண்ணாங்க. ஆனால் எங்களுடைய மூத்த வழக்கறிஞர்கள் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் ஒட்டுமொத்தமாக எடுத்து சொன்னதன் காரணமாகத்தான் இந்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றமானது எந்த கருத்தும் தெரிவிக்கல, முழுமையாக தடையும் விதிக்கவில்லை. ஸோ வகுப்பு திருத்த மசோதாவை அமுல்படுத்துவதற்கும் தடை கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த தடை இப்போ நீக்கப்பட்டிருக்கிறது. அதனால நாங்கள் கொண்டு வந்த வகுப்பு திருத்த மசோதானது இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துவோம். நான்கே நான்கு அந்த தடை கொடுத்துருக்காங்களா, நான்கு விஷயங்கள், அந்த நான்கு விஷயங்களை தவிர்த்து மற்ற எல்லா விஷயங்களும் நடைமுறையில் வரும் இனிமே அப்படின்னு மகிழ்ச்சி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லை, ஒரு 4 விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் தவறாக புரிஞ்சுட்டு இருக்காங்க. அதனால தான் உச்சநீதிமன்றமானது தடை விதித்திருக்கிறது. நாங்கள் இஸ்லாமியர்களை கூப்பிட்டு பேசுவோம், இந்த 4 விஷயங்களை நீங்கள் கடைபிடிப்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அந்த நடைமுறை சிக்கலை எங்களுக்கு சொல்லுங்க, பிறகு நாங்கள் அதையும் திருத்தி உச்சநீதிமன்றத்தில் கருத்தா தெரிவிக்கிறோம், எல்லாமே சுமூகமாக முடியும், ஒரு சட்டத்தை முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கொண்டதா ஆகும் அப்படின்னு கிரண் ரிஜிஜு அவர்களும் சொல்லியிருக்கின்றார். இப்போதைக்கு எங்களுக்கு முழு வெற்றி தான் கிடைத்திருக்குது அப்படின்னு பாஜக சொல்லுகின்ற போது முதலமைச்சர் அவர்களும் வந்து எப்பா இந்த பாஜக பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் பெருமக்களுக்கு ஒவ்வாத பல திருத்தங்களை கொண்டு வந்தாங்க, அந்த திருத்தங்களுக்கு உச்சநீதிமன்றமானது தடை விதித்திருக்கிறது. நாங்கள் எப்பவுமே உச்சநீதிமன்றத்தை நம்புவோம். அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவதும் உச்சநீதிமன்றம் தான், தனி மனித உரிமையை காப்பாற்றுவதும் உச்சநீதிமன்றம் தான். இப்போது இஸ்லாமியருடைய உரிமையும் காப்பாற்றி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் வகுப்பு திருத்த மசோதாவை முற்றிலும் திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அதற்காக தான் நாம சட்டமன்றத்திலே வந்து அந்த வகுப்பு திருத்த மசோதாக்கு எதிராக தீர்மானம் இயற்றி மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி வச்சோம். ஆனால் மத்திய அரசாங்கம் கேட்குமா? ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றமானது ஒருதலை பட்சமாக பாஜக கொண்டு வந்த சட்ட திருத்தங்களுக்கு அதிரடியாக தடை விதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்குது அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயங்களை நம்ம முதலமைச்சர் அவர்களும் குறிப்பிட்டு எப்பா நாங்கள் சட்ட போராட்டம் செஞ்சோம், அதற்கான வெற்றி கிடைத்திருக்கிறது அப்படின்னு வரவேற்றிருக்கின்றார். ஏன்னா இந்த வகுப்பு திருத்த மசோதாவில் எந்தவித பிரச்சனையும் கிடையாதுங்க. இது வகுப்பு சொத்துன்னு ஒருத்தவன் கை காட்டிட்டான்னா அது அப்படியே வகுப்புக்கு சொந்தமாயிடும். நீங்க அது வகுப்பு சொத்தா இல்லை என்னுடைய சொத்தா என்று சொல்லிட்டு கோர்ட் வரைக்கும் போக முடியாது. அந்த மாதிரி உரிமைகள்லாம் மறுக்கப்பட்டிருந்தது. அது வகுப்பு சொத்தா இல்லை ஒரு தனி மனிதனுடைய சொத்தா, கோயில் சொத்தா, அரசாங்க சொத்தா என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு போர்டு தான் நிர்ணயிக்கும். அப்பேற்பட்ட சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா 1995 காங்கிரஸ் கொண்டு வந்தது, இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஆனா அதை பயன்படுத்தி அடிச்சாங்க பாருங்க. இந்தியாவிலே வந்து அதிகப்படியான சொத்து வைத்திருப்பது இராணுவம், இரண்டாவது ரயில்வே, மூன்றாவது இந்தியாவிலே அதிகப்படியான அசையா சொத்து வச்சுக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த வகுப்பு போர்டு தான்.
ஒரு நாட்டில் ஒரு அரசாங்கத்துக்கு இணையாக ஒரு தனியார் அமைப்பு இவ்வளோ சொத்து வச்சிங்கன்னா எப்படி வந்தது? இதற்கு எதிராக ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தா எல்லா கட்சிகளும் குய்யோ முய்யோ குய்யோ முய்யோன்னு கத்தி, எப்பா எங்களுக்கு ஓட்டு போடாமல் போயிட போறீங்கப்பா, நாங்கள் நீதிமன்றம் வரைக்கும் போய் அதை தடை வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கிட்ட உறுதி கொடுத்து தடை வாங்கின்னு வந்து மகிழ்ச்சிப்படுத்தி ஓட்டு வாங்கலான்னு பார்த்தாங்க. ஆனால் இந்த வகுப்பு திருத்த மசோதாவுக்கு முழுவதுமாக தடை விதிப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, அதை கேட்டுக்கிட்டு வராதீங்க தடைன்னு சொல்லிட்டு அப்படின்னு உச்சநீதிமன்றம் மரணடி கொடுத்துருக்குது. ஸோ எதிரிகள்லாம் தெரித்து ஓடி இருக்கின்றார்கள். இன்னும் 4 திருத்தத்துக்கும் தடையை நீக்கி வெற்றிகரமாக முழு மசோதாவும் அமுல்படுத்துறாங்களா பாஜக காரங்க என்பதை பொறுத்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.